ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று வசனம் மூன்று. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து. இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நான் ஆறுதல் செய்வேன், நான் தேறுதல் அடைய செய்வேன். என்னை ஆறுதல் படுத்த யாருமே இல்லையே வரி பண்ணிட்டு இருந்தீங்க தானே. என்னை யாராச்சும் அப்படியே தோளை தட்டி கொடுத்து it's okay பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா ஏங்கிட்டு இருந்தீங்க தானே. ஏசப்பா சொல்கிறாங்க, யார் இருக்கான்னு ஏன் நீ கவலைப்படுற, உனக்கு நான் இருக்கேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. உன் கூடவே நான் இருக்கேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. நான் உன்னை ஆறுதல் அடைய செய்வேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. நான் உன்னை தேறுதல் அடைய செய்வேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? இந்த உலகத்தில் மனிதர்கள் சுயநலமாகவே இருக்கிறாங்க. எல்லாருமே அப்படிதாங்க. நமக்குன்னு ஒன்று செய்யும்போது அதை ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு அதே சூழ்நிலை வரும்போது அவங்க அப்படியே டோட்டலாக வேறு மாதிரி நடந்துப்பாங்க. இதுதான் மனிதர்கள். அதனால் மனிதர்களை பிரியப்படுத்தணும். என்னை இப்படி பேசிடுவாங்களோ, என்னை இப்படி நினச்சிருவாங்களோ அப்படின்னு மனிதர்களையே ஃபோக்கஸ் பண்ணிட்டு மனிதர்களையே பார்த்து பயந்து அந்த வாழ்க்கை வேணாங்க. கர்த்தரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா எந்த சூழ்நிலையிலையும் நம்மை புரிந்தவர், நம்மை அறிந்தவர், நம்மை தாங்கினவர், இனிமேலும் நம்மை தாங்குகிறவர் ஏசப்பா மட்டும்தான். ஏசப்பாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோட சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நம்ம முயற்சி பண்ணலாம். மனிதர்களை பார்த்து மனிதர்களை பார்த்து பார்த்து பயந்து வாழ்ந்த நாட்கள் போதும். அதுக்காக திமிரு மாதிரி எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான், போனால் போ அந்த மாதிரி இல்லை. தாழ்மை அப்படியே விட்டுருங்க, அப்படியே மறந்துருங்க. அதுக்கு ஏசப்பா கிட்ட ஞானம் கேட்கணும். இந்த சூழ்நிலைகளெல்லாம் கடக்க ஞானம் தாங்கப்பான்னு கேட்கும்போது அந்த சூழ்நிலைகளை கடக்க கர்த்தர் உதவி செய்வாங்க. ஸோ இன்னைக்கு ஏசப்பா பேசின இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை ஆறுதல் செய்வாராக. உங்களுடைய எல்லா பாழான ஸ்தலங்களையும் தேறுதல் அடையும்படி செய்வாராக. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்களுடைய இருதயத்தின் பாரங்கள், அந்த ஸ்ட்ரெஸ், அந்த டிப்ரெஷன் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறுகிறது.
உங்களுடைய உச்சி தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் ஒரு ஆறுதல், ஒரு கம்ஃபர்ட், ஒரு தேறுதல் இயேசுவின் நாமத்தினால உண்டாகட்டும். ஆமென். Have a wonderful day. God bless you.